Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராம ஊராட்சி செயலாளருக்கான ஹால் டிக்கெட், அதாவது நேர்காணலுக்கான இன்டர்வியூ ஹால் டிக்கெட் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னலாம் நடந்திருக்கு, ஸோ ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒரு முறை பார்த்திங்க அப்படின்னா இணையதளத்தில் எல்லாமே மாற்றங்கள் நடக்குது. ஸோ நேற்று செலக்ட் ஆன வந்தவங்களுக்கு இன்றைக்கி வந்து நாட் செலக்டட்னு வருது. இது எல்லாம் என்ன என்ன ரீசன்னால் இப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இது தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது ஒரு மோசமான வெப்சைட் அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி முழுமையாக பேசலாம், வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணி ஊராட்சி செயலாளருக்கான காலி பணியை நிரப்பதற்காக இதுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே விட்டுருந்தாங்க. ஆன்லைன் மூலமாகவே எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது தகுதி வாய்ந்தவர்கள் பட்டியல்னு சொல்லி ஒரு பட்டியல் ஒன்று எடுத்தாங்க. அது எதற்குனே தெரியல. ஸோ நானூற்றி தொண்ணூறு எடுத்தாலும் அவங்களுக்கு தகுதி இல்லைங்கிறாங்க, நானூற்றி நாற்பது எடுத்தாலும் அவங்களுக்கு தகுதி இருக்குங்கிறாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் பட் இருந்தாலும் இப்போது இந்த வெப்சைட் அப்படிங்கிறது ஒரு மோசமான வெப்சைட் அப்படின்னே சொல்லலாம். நேற்று வந்து சிலருக்கு செலக்ட்னு காட்டுது, ஆனால் இன்றைக்கி அவங்க டேட்டாவை செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா you are not selected for the interview அப்படின்னு வருது. ஸோ அது போக சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட எக்ஸாக்ட் அவங்களோட mobile number, date of birth இது எல்லாமே கொடுக்குறோம். நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு you are not செலக்டட்னு வருது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா you are data not found, record not found அப்படின்னு வருது. ஸோ இது என்ன வெப்சைட்னே சொல்ல முடியல, ஓகேங்களா. ஸோ இதில் நிறைய பக்ஸ் இருக்கா அல்லது டேட்டாவில் ஏதாவது கரெக்டாகிடுச்சா ஒன்றுமே சொல்ல முடியல. ஸோ அந்த மாதிரி தான் இந்த T N R D dot T N dot G O V dot in அப்படிங்கிற ஒரு மோசமான வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிராம ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம்னு இருக்குது. நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா இதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட நேர்காணல் அழைப்பு கடிதத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் டவுன்லோட் பண்ணுறது பெரிய பிரச்சனை இல்லை. உங்களோட மொபைல் நம்பர் கரெக்டாக நீங்கள் மொபைல் நம்பரே கொடுத்தீங்க அப்படின்னாலுமே, நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னாலும், டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்கனாலும் எக்ஸாக்டாக நீங்கள் கொடுப்பீங்க. ஸோ கொடுத்தீங்கன்னா கீழே என்ன வருது அப்படின்னா you are record not found அப்படின்னு வருது. ஸோ இதுதான் இதுதான் பிரச்சனையே, ஓகேங்களா. நேற்று வந்து ஒருத்தருக்கு நம்மளோட கேண்டிடேட்ஸ், அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் செக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நம்மள்ட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்து நேற்று செலக்ட்னு வந்திருந்தது, ஆனால் இன்றைக்கி உள்ளே போய் செக் பண்ணுறான் you are not selected for the interview அப்படின்னு வருதுங்கிறாங்க. ஸோ இது என்ன ரீசன்னே தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் போய் அவங்களோட யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இது எல்லாமே, அதாவது அவங்களோட மொபைல் நம்பர், டேட்டா பர்த் எல்லாம் போட்டு பார்க்குறோம். ஸோ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அதே இதே ரீசன் தான் வருது, you are not you are not selected for the interview அப்படின்னு வருது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம செக் பண்ணுறோம், you are qualified, அதாவது download your call letter, you are short listed அப்படின்னு வருது. ஸோ நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷமே இந்த வெப்சைட் அப்படிங்கிறது மாறிட்டே இருக்குது. நீங்களும் செக் பண்ணி கண்கூட பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இதில் ரொம்ப பிரச்சனை இருக்குது. ஸோ இதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஒரு தீர்வு எடுக்கணும், ஓகேங்களா. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இந்த வெப்சைட்டில் ஸோ இப்படி ஒவ்வொரு தனித்தனி மாவட்டங்கள் வாரியாக விட்டுருந்தா கூட பிரச்சனை இல்லையாட்டிருக்கு. இப்போ ஒரே T N R D dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்தில் விட்டங்காட்டி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆச்சு அப்படின்னு குழம்பி நிற்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இதில் எங்களது நல்ல மார்க் எடுத்திருந்தேன், எங்களுக்கு வந்து வரல, எனக்கு நல்ல ரிசல்ட் வரல, ஆனால் என் ஃப்ரெண்டு குவாலிஃபை ஆகியிருக்கான், ஸோ சேம் கம்யூனிட்டி தான் அப்படிங்கிறாங்க.
ஸோ என்ன விதத்துலையும் தெரியல. பட் இருந்தாலும் அதுக்கு சில ரீசன் நீங்களும் ஆஸ்பிரன்ஸாக நீங்களும் வந்து புரிஞ்சுக்கணும். என்னென்னா அவங்களோட கம்யூனிட்டி பார்க்கணும். கம்யூனிட்டி இருந்தாலும் அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் பார்க்கணும். ஒருவேளை அவங்க மாற்றுத்திறனாளியாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு முன்னுரிமை அவங்க வச்சுருப்பாங்க, அப்படியெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரே தாலுக்காவாக இருக்கான்னு பாருங்கள். ஒரே தாலுக்காவாக இருந்தாலும் அவங்க கம்யூனிட்டி வைஸ் பார்க்கணும். அதே மாதிரி நிறைய கம்யூனிட்டி இருக்குது. அந்த கம்யூனிட்டி வைஸில் எவ்வளோ மார்க்ஸ் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த அப்ளை பண்ணதில் அந்த கம்யூனிட்டியில் கம்மியாக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க முன்னாடி ஃபார்வர்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பக்கத்து தாலுக்காவில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வேரி ஆகலாம். ஸோ இங்கே ஒரே கம்யூனிட்டியாக இருப்பீங்க, அவங்க பிஎஸ்டிஎம் எதுவுமே இல்லை, எந்த முன்னுரிமையும் இல்லை, ஆனால் அவங்களுக்கு கிடச்சிருக்கு, உங்கள் பக்கத்து தாலுக்காவுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த தாலுக்காவில் வந்து வேரி ஆகும். மார்க் அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை வந்து அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ சில பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தாலுக்கா இருக்குது. ஸோ அந்த தாலுக்காவின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் நாலு தாலுக்கா, அதாவது நீலகிரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு தாலுக்கா தான் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு, இந்த மாதிரி விழுப்புரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது தாலுக்கா, இருபத்தி ரெண்டு தாலுக்கா இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து அவங்க அப்ளி அப்ளிகேஷன் வந்து நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் எவ்வளோ வந்திருக்கு. ஸோ அந்த அப்ளிகேஷன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கால்குலேட் பண்ணி எடுக்கிறதா சொல்கிறாங்க. பட் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த வெப்சைட் அப்படிங்கிறது வெரி வெரி புவர். அப்படி தான் இந்த வெப்சைட் இருந்துகிட்ருக்கு. நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நேற்று செலக்ட்னு வந்தது இன்றைக்கி செலக்ட் இல்லை, அடுத்த பத்து நிமிஷத்தில் செலக்டட்னு வருது. ஸோ என்ன கரெக்டாச்சா இல்லை பக் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்ல முடியல. ஸோ நீங்களும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நடந்தால் நல்லது தான். பட் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம் இதை ரெக்டிஃபை பண்ணுறாங்களா இந்த வெப்சைட்டை. ஸோ அதே போக நோ ரெக்கார்டு ஃபவுண்டர்னு நிறைய பேர்த்துக்கு வருது, நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்தவங்களுக்கும் நோ ரெக்கார்டு ஃபவுண்டுன்னு தான் வருது. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு தீர்வு வந்து கொடுத்தே ஆகணும் கவர்மெண்ட்லேருந்து. ஓகேங்களா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னா அவங்களெல்லாம் வந்து நோ ரெக்கார்டு ஃபவுண்டுன்னு வரும்போது ஒருவேளை அவங்க செலக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் அவங்க மார்க் அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ அது அதுக்கும் கீழே தான் மற்றவங்களும் இருக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஒரு பதில் சொல்லியே ஆகணும். ஸோ நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.